KURAL VEDHA நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சவாலோ சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சவாலோ சவாலுக்கான குறள் யாது எனில், அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் மா ஞாலம் கரி என்னும் குறள். இந்த குறள் பொருள் காண்பதற்கு எப்படி பார்க்கணும்னா, அல்லல் அருள் வாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லல் வழங்கும் மா வழங்கும் ஞாலம் கரி என்று அமைய வேண்டும். இந்த உலகிற்கு துன்பமில்லை. இந்த உலகில் காற்று இயங்குகின்றது. இந்த காற்றில் உள்ள ஆக்சிஜனை நாமும் சரி மற்ற உயிரினங்களும் சரி சுவா சுவாசித்து உயிர் வாழ்கின்றன. ஆயினும் இந்த காற்றின் அளவு, இந்த ஆக்சிஜன் அளவு என்ற என்றைக்கும் குறைந்தது இல்லை. இந்த உலகம் துன்புற்றது இல்லை. அதேபோல இந்த உலக உலக உலகத்திற்கு விளைச்சல் வளம் உண்டு. இந்த விளைச்சல் வளத்தினால் நாமும் சரி பிற உயிர்களின் உயிரினங்களும் சரி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆயினும் ஒரு நாளையினும் இந்த விளைச்சல் வளம் குன்றியதிலும் இல்லை, உலகம் துன்புற்றதும் இல்லை. இந்த விளைச்சல் வளத்தில் நீர் வளமும் அமைந்துள்ளது. அதேபோல இந்த உலகம் பரப்புகளை உடையது, நிலப்பரப்புகளையும் நீர்ப்பரப்புகளையும் உடையது. இந்த இரு பரப்புகளிலும் நாமும் பிற உயிர்களினம் உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. சுருக்கமாக சொன்னால், Earth is a living planet. இந்த பூமியானது உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு கோள் என்ற அறிவியல் உண்மை அமைந்த குறள். பிற கோள்களில் இந்த உயிரினங்கள் வாழும் இயல்பு இல்லை, உயிரினங்கள் வாழ்வதற்கான சான்றுகள் இல்லை என்ற அறிவியல் உண்மை அமைந்த குறள். இந்த அறிவியல் உண்மையை இன்றளவும் எவரேனும் சொல்லியிருப்பார்களேயானால் இந்த குற சவாலோ சவால் நிகழ்ச்சியை ஃப்ரீஸ் பண்ணிடுறேன். நன்றி, வணக்கம்.